அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த நாள் முழுக்க நம்ம எல்லோருமே அதிகமான அமல்கள் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா ஜுமாவுடைய தினம் என்பது சாதாரணமான தினமே கிடையாது. அல்லாஹும் ரசூலும் சிறப்பித்து சொன்ன நாள். இந்த நாளை நம்ம சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? கண்டிப்பாக அமல்கள் மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். இந்த நாளில் நிறைய சிறப்பு தொழுகைகள் தொழுகலாம், இன்னும் நிறைய திக்ர்கள் ஓதலாம், இன்னும் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு, இன்னும் அசருடைய தொழுகைக்கு பிறகு, இன்னும் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு அப்படின்னு நம்ம இந்த நாள் முழுக்க நமக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை எல்லாம் அமலுக்காக நம்ம செலவு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வாரம் முழுக்க அதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். எனவே உங்களுடைய நாட்களை, உங்களுடைய வாரங்களை, உங்களுடைய மாதங்களை நீங்கள் சிறப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்ககிட்ட தான் இருக்குது. அமல்களை கொண்டு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் அலங்கரிங்க. அதுவும் அல்லாஹும் ரசூலும் சிறப்பாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதில் நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது, அதை நம்ம பயன்படுத்திக்கணும். இன்றைக்கு அப்படி நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த திக்கரை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா ஜுமாவுடைய தினத்தில் இது போல் அம்சங்கள் கொண்ட திக்ருகளை தான் நம்ம ஓதணும். ஜுமாவுடைய தினத்தில் நம்ம எல்லோருமே என்ன செய்யணும் அப்படின்னா சில அம்சங்கள் இருக்குது. முதல்ல செலவாத்து சொல்லணும், ரெண்டாவது தௌபா செய்யணும், மூணாவது நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகுவதற்கான திக்ருகளை நம்ம ஓதணும் அல்லது அமல்கள் செய்யணும். அடுத்தது நம்முடைய துவாவை இந்த நாளில் அதிகப்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு அம்சம் கொண்ட ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகையை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் இந்த திக்ரை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். வெறும் 5 நிமிஷம் தான் இதற்கு செலவாகும். ஆனால் இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய பரக்கத்து இந்த வாரம் முழுக்க நீங்கள் கண் கூட உணரலாம். இந்த வாரத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக தான் இருக்கும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். இன்னும் பணமும் பரக்கத்தும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் அதிக அளவில் கொடுப்பான். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள் அனைத்துமே பூர்த்தியாகும். ஏன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்குமே ஏக்கங்கள் வேறுபட்டது இல்லையா? சிலருக்கு பிரச்சனை நீங்கினா போதும்னு நினைப்போம், சிலருக்கு நிறைய தேவைகள் இருக்குது அது நடந்தால் போதும்னு நினைப்போம், சிலருக்கு இதெல்லாம் நடந்துராதா அப்படின்னு ஏக்கங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய மனதிலையுமே ஏகப்பட்ட ஏக்கங்கள் இருக்குது. அத்தனை ஏக்கங்களையுமே அல்லாஹ் தஆலா பூர்த்தியாக்கி தருவான். ஏன்னா நம்ம துவாக்கள் கேட்கக்கூடியதில் சில முறைகளை, சில யுக்திகளை நம்ம கையாண்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய துவாக்கள் உடனடியாக நமக்கு ஒப்புக்கொள்ளப்படும். அப்போ நம்முடைய துவா என்னவாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதை நமக்கு அப்படியே கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட ஒரு அம்சம் கொண்ட ஒரு அற்புதமான திக்ர்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான திக்ர் தான். ஆனால் இந்த வாரம் இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் நீங்களே விரும்பி தேடி போய் செய்யக்கூடிய ஒரு அமலாக உங்களுக்கு மாறிடும். அந்த அளவு பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தக்கூடிய திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு உங்களுடைய ஜுமாவுடைய தொழுகையை நீங்கள் முடிச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா, பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லுஹர் தொழுகையை முடிச்சுட்டு, நான் சிறந்த தொழுகைகள் இந்த ஜுமாவுடைய தினத்தில் தொழக்கூடிய தொழுகைகள் இருக்குது, அதை நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த தொழுகைகள் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த தொழுகைகள் நீங்கள் தொழுங்க. ஏன்னா அந்த சிறந்த தொழுகைகளை நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம தொழுதுட்டு வரும்போது ஒவ்வொரு வாரத்திற்கும் நமக்கு தேவையான அனைத்திற்குமே போதுமானதாக இருக்கும். அவ்வளோ ஒரு சிறந்த தொழுகை. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வளமையாக அதை தொழுதுட்டு வாங்க. அந்த தொழுகையை பற்றி நீங்கள் மறுபடியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோவை போயிட்டு பார்த்துட்டு அந்த தொழுகைகளை பெண்கள் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இடைவிடாமல் நீங்கள் தொழுதுட்டு வாங்க. இப்போது நீங்கள் இன்றைக்கு பெண்களாக இருந்தீங்கன்னா லுஹர் முடிச்சுட்டு அந்த சிறந்த தொழுகைகள் உங்களால் தொழ முடிஞ்சது அப்படின்னா தொழுதுட்டு அதற்கு பிறகு அதே இடத்துல இருந்து அந்த இடத்தை விட்டு எழும்பாமல் இந்த திக்ருகளை நீங்கள் ஓதணும். முதல்ல தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு யா அல்லாஹ் அப்படிங்கிற அல்லாஹினுடைய சிறந்த திருநாமத்தை, சிறந்த தன்மையை நம்ம எல்லோருமே அழைக்கக்கூடிய அந்த வார்த்தையை நீங்கள் 7 முறை ஓதுங்க. அடுத்தது யா ஹக்கீம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய சிறந்த திருநாமத்தை 11 முறை நீங்கள் ஓதுங்க. யா ஹக்கீம் அப்படின்னா நுட்பமானவன். இன்னும் ஏராளமான தன்மைகள் இந்த பெயருக்கு சொல்லப்படுது. இந்த பெயரை கொண்டு நம்மள பலருமே அல்லாஹ்விடத்தில் துவாக்கள் கேட்டது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜுமாவில் நீங்கள் கேட்டு பாருங்கள், அப்படியே உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ் தஆலா ரொம்ப ரொம்ப நுட்பமானவனாக இருக்கிறான். அதனால் இந்த திருநாமத்தை 11 முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச, நம்மள பலருக்கும் பலன் கொடுத்த நம்பிக்கையான ஒரு திக்ர் அப்படின்னா நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருந்து ஓதிய அந்த திக்ரு தான். அந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு 11 முறை ஓதிக்கோங்க. அது என்ன அப்படின்னா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், துன்னூன் துவா அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த துவாவை 7 முறை ஓதிக்கோங்க. இதற்கு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் தாலா மறுக்க மாட்டான். ஏன்னா அல்லாஹ் தாலாவும் ரசூலும் சத்தியமிட்டு சொல்கிறாங்க. இதை சொல்லி கேட்டால் என்னுடைய அடியார்கள் யார் எதை கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறான். கண்டிப்பாக நீங்கள் இதை கொண்டு நீங்கள் கேளுங்க. இன்றைக்கே ஜுமாவில் இந்த திக்ரை ஓதுறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓதிக்கோங்க. அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபாரை நீங்கள் 7 முறை ஓதிக்கோங்க. முதல்ல நம்ம சலவாத்து ஓதிக்கிட்டோம், அல்லாஹினுடைய பெயர் ஓதிக்கிட்டோம், இன்னும் துவாக்கள் கபூலாகுவதற்கான ஒரு திக்ரையும் ஓதிக்கிட்டோம், அடுத்தது இஸ்திக்ஃபாரையும் ஓதிக்கிட்டோம். அடுத்தது நீங்கள் திரும்பவும் நீங்கள் தருத இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிறைய பேர் இந்த துவாவை கேட்கறது கிடையாது. திக்ருகளை செஞ்சுட்டு அந்த இடத்தை விட்டு எப்படா எழும்பலாம் அப்படின்னு எழும்பி அவங்களுடைய வேலைகளை பார்க்க போயிடுறாங்க. அப்படி கிடையாது. திக்ருகளை ஓதுறதை விடவும் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கறத நம்ம அதிகப்படுத்தணும். 1 மணி நேரம் உங்களால் கேட்க முடியுதா? கேளுங்க.
அத்தனையுமே உங்களுக்கு கபூல் ஆகும். ஏன்னா சில திக்ருகள் சிலர் ஓதும்போது கவனம் இல்லாமல் ஓதுவாங்க, அதனால் அவங்களுக்கு எந்த விதமான பலன்களும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் துவாக்கள் நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்முடைய மனதிலிருந்து நம்ம கேட்போம், எதையுமே நம்ம வந்து விட்டு வச்சிட மாட்டோம். நமக்கு இருக்க கஷ்டங்களையும் நம்ம சொல்லுவோம், நமக்கு தேவையானதையும் கேட்போம். அப்போ துவாவுக்கு தான் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் தஸ்பீஹ செய்கிற நேரத்தை விடவும் அல்லாஹ்கிட்ட பேசுகிறத, அல்லாஹ்கிட்ட கேட்குறத நீங்கள் அதிகப்படுத்துங்க. அது உங்களுக்கு மன ஆறுதலையும் கொடுக்கும், ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க, உங்களுடைய ஈமான் ரொம்ப அதிகரிக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை நான் நிறைய வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். எத்தனை பேர் இதை ட்ரை பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இதுதான் உங்களுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் மருந்து, அத்தனை தேடல்களுக்கும் தீர்வு. அது மட்டும் அல்ல, உங்கள் கூட ரப்பு இருக்கிற மாதிரி ஒரு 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 பெரிய ஒரு சக்தி உங்கள் கூட இருக்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. உங்களுடைய ஈமான் அதிகரிக்கும், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எனக்கு யார் என்ன நடந்தால் என்ன, யார் என்ன பண்ணால் என்ன, எனக்கு ஒரு சக்தி என் பின்னாடி இருக்குது, என்னுடைய ரப்பு இருக்கிறான். ஏன்னா நீங்கள் எப்போதுமே அல்லாஹ் கிட்ட பேசிகிட்டே இருக்கீங்க இல்லையா? அதனால் ஒரு ஒரு உன்னதமான ஒரு நம்பிக்கை உங்களுடைய மனசில் இருக்கும். அதனால் நீங்கள் எதற்காகவும் நீங்கள் கவலையே படமாட்டீங்க. இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்கிறது நீங்கள் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வை உங்களுக்கு கொடுக்கும். இதை நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இன்றைக்கான ஒரு தஸ்பீஹ் நம்ம எல்லோருடைய வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய ஒரு ரொம்ப எளிமையான ஒரு தஸ்பீஹ் தான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் கட்டாயம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதோட அல்லாஹ்கிட்டையும் பேசுங்க. அப்படியே நீங்கள் அல்லாஹ்வோட பேசும்போது எல்லா மக்களையும் அந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. இன்னும் அப்படியே அந்த ஒரு சிறந்த நேரத்தில் என்னையும் உங்களுடைய துவாவில் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. ஜுமாவுடைய தொழுகைக்குள்ளே இந்த பதிவு நிறைய மக்கள்கிட்ட போய் சேரணும். அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.